வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு veggies recipe கிச்சன்ல நல்லா மொறு மொறுன்னு ஒரு டேஸ்டியான மசால் வடை பண்ண போறோம். ஆனா எப்பயும் பண்ற மாதிரி கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு இந்த மாதிரிலாம் ஊற வச்சு பண்ணாம ஒரு டிஃபரெண்டான ஒரு டேஸ்டியான மசால் வடை, நல்ல புரோட்டீன் ரிச்சான karamani மசால் வடை. இது வந்து நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், நல்ல டேஸ்டாவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம எப்பயும் karamani யூஸ் பண்ணி சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ஒரு சைட் டிஷ் பண்ணுவோம். ஆனா இந்த தடவை டிஃபரெண்டா ஒரு வடை பண்ணலாம். இப்போ வெக்கேஷன் அப்படிங்கனால குழந்தைங்க வீட்டுல இருப்பாங்க, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கேட்பாங்க. கொஞ்சம் கிளைமேட்டும் பாத்தீங்கன்னா லேசா மழை பெஞ்சிக்கிட்டு இந்த வடை சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க டேஸ்டியான மொறு மொறுன்னு இந்த karamani vadai எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு karamani எடுத்துட்டு இருக்கேன். இதை 3-4 தடவை வாஷ் பண்ணிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பாருங்க, 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம தண்ணியை ட்ரைன் பண்ணிட்டு எடுத்துக்கணும். தண்ணியை ஃபுல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. karamani வந்து ஊறும் போது தண்ணி நிறைய அப்சர்வ் பண்ணிடும். அதனால அரைக்கும் போது தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஒரு மிக்சி ஜார்ல 4 மிளகா வத்தல், 1 இன்ச்சு இஞ்சி, அரை டீஸ்பூன் ஜீரகம் கோர்ஸா அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய் இஞ்சிலாம் கோர்ஸா அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம ட்ரைன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா karamani, இதை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கணும். ஒவ்வொரு பருப்பு இப்படி முழுசா இருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் நல்லா தான் இருக்கும். பொடியா கட் பண்ண கருவேப்பிலை, பொடியா கட் பண்ண கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய பொடி பொடியா கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயம், நல்ல ஒரு நிறம் வர்றதுக்காக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், இதுவும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்படி பிடிச்சோம் அப்படின்னா பிடிக்கிறதுக்கு வரணும். உப்பு சேர்த்ததுனால இந்த வெங்காயத்துல இருக்கிற தண்ணி வந்து நல்லா ஊஸ் அவுட் ஆகி வரும். இதுவே வந்து நல்லா பைண்டிங்கா இருக்கும் நமக்கு. பாருங்க, இந்த மாதிரி உருட்டை வந்தா போதும். இந்த மொத்தமாவையும் இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டையா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயாச்சு. இப்ப வந்து ஃப்ளேமா மீடியம்ல வச்சுக்கலாம். நம்ம சின்ன சின்னதா அந்த மாதிரி உருட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அது உள்ளங்கையிலயோ இல்லைன்னா வாழை இலையிலையோ வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். ஷேப்பும் இந்த மாதிரி சரி பண்ணிக்கணும். இது அப்படியே சூடான எண்ணெயில நம்ம ட்ராப் பண்ணிக்கணும். இதே மாதிரி எண்ணெய் கொள்ற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில போட்டதும் உடனே திருப்பி விடாம கொஞ்சம் ஒரு சைடு லேசா ஒரு கோல்டன் கலர் வரும் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, லேசா ஒரு கோல்டன் கலர் வந்திருக்கு இல்லையா, இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம பொரிச்சுக்கிட்டாதான் வடை உள்ளேயும் வேகும். இல்லைன்னா மேல சீக்கிரம் ப்ரௌன் ஆயிடும், உள்ள வந்து மாவா இருந்துரும். பாருங்க, ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரை நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்ப நல்லா எண்ணெயை ட்ரைன் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, பார்த்தாலே நமக்கு தெரியுது நல்லா கிறிஸ்பியா சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துப்போம். மொறு மொறுன்னு டேஸ்டியான karamani vadai சர்விங்க்கு ரெடி. இந்த வடை பாருங்க எவ்வளவு குவிக்கா நம்ம ரெடி பண்ணிட்டோம். நல்லா கிறிஸ்பியா செம சூப்பரா வந்திருக்கு. நம்ம முப்பருப்பு வடையெல்லாம் பண்ணுவோம், மசால் வடையெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதை விட இந்த karamani vadai வந்து இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும். இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த காராமணி மசால் வடைக்கு வந்து நமக்கு தொட்டுக்கிறது கூட எதுவும் வேண்டாம். பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு. இல்ல தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். இல்ல குழந்தைங்களுக்கு சாஸ் அந்த மாதிரி கொடுத்தாலும் அவங்க விரும்பி சாப்பிட்டுருவாங்க. செம்ம கிறிஸ்பியா இருக்கு. சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. மேல லேயர் ஃபுல்லா நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. சென்டர்ல வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கு. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த டீ காஃபியோட சாப்பிட்றதுக்கும் சூப்பரா இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்ல கலந்த சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் அருமையா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்க வெங்காயம் சேர்க்காம கூட பண்ணிக்கலாம். அப்ப கொஞ்சம் தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கணும். பூண்டு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க 2 பல்லு பூண்டு தட்டி கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். நம்ம இன்னைக்கு ஜீரகம் சேர்த்திருக்கோம். சோம்பு வாசனை பிடிக்கும்னா ஜீரகத்துக்கு பதிலா சோம்பு கூட சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நல்லா கிறிஸ்பியான டேஸ்டியான karamani vadai நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மெத்தட்ல பண்ணீங்கன்னா சூப்பராகவும் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.